மேகமலையில் இருக்கோம். அப்படியே சுற்றி செண்பகத்தோப்புலேருந்து மேகமலைக்கு வந்தால் அங்கே பாருங்கள், அந்த மலையில் என்ன தெரியுதுன்னு. இப்போ தான் மழை பேஞ்சுது. அங்கே பாருங்கள், அருவி போல் கொட்டுது. ஓ, அங்கே தூரத்தில் காட்டுறேன் பாருங்கள், என்னம்மா கொட்டுது பாருங்களேன். அப்படியே ஆகாயத்துலேருந்து கொட்டுது அந்த அருவி. இப்போ தான் மழை பெஞ்சுது. இங்கே பாருங்கள், இந்த தரை பகுதியெல்லாம் உங்களுக்கு தெரியும். இதோ இதெல்லாம் எவ்வளோ தூரத்தில் இருக்க அந்த மலை. அங்கே பாருங்களேன், அருவி போல் தண்ணி அப்படியே ஊற்றுது. மேகமலை, மேற்கு தொடர்ச்சி மலையோட இது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மேகங்கள் அந்த மலைக்கு கீழே அப்படியே விளையாடிட்டு இருக்கு பாருங்க. எனக்கு இதுதான் ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. பாருங்க, அருவி ஊற்றுது பாருங்க. அடாடாடாடாடா, மேகமலை அருவினே பேர் வைக்கலாம் அதுக்கு.